Okay, your time start now. தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர்நாடு ஜாக்கி என்கின்ற பாஸ்கர் நினைவாக உப்சிகால்.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு S V G இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நாளூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தமறாக்கி மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கவனமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமறாக்கி வடக்கு வேலுச்சாமி யோகித்ராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமறாக்கி ஏ தொல்காப்பியன் அழகர்சாமி எம்பிபிஎஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக என் எஃப் சி நேதாஜி புரட்சிப்படை சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மணியம்பட்டி கருத்தான் பேரன் ராஜபாண்டியன் அவர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி கள்ளம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணியினுடைய ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக உப்சி காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டிக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிபட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையினுடைய உரிமையாளர்களே மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காலையா,
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நாளூர் நாட்டின் தாய் கிராமமான தமறாக்கி மண்ணுதா எங்க ஊரு.
அந்த கலியுக வரத ஐயனார் ஏழை காத்தம்மன் அருளாளாடுது பாடு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன்கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
நாளைய வரலாறு சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிடுங்க. ரத்தம் வந்த மாதிரி இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணியினுடைய ஆட்ட நாயகன்
ஜாக்கி என்கின்ற பாஸ்கர் நினைவாக உப்சி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு S V G இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்திருக்கின்ற தமறாக்கி ஏஜென்ட் ஏ பிரபு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக என் எஃப் சி நேதாஜி புரட்சி படை சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மணியம்பட்டி கருத்தன் பேரன் ராஜ பாண்டியன் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமறாக்கி வடக்கு வேலுச்சாமி யோகித்ராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று, தமறாக்கி தொல்காப்பிய அழகர்சாமி எம்பிபிஎஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆர வாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜோர சீட்டில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெட்டி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பூட்டி வீரர்களை வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமாக ஆடுங்க.
அப்ப அண்ணே மாடு விரட்டி வந்து விழுகிறதுக்கு மறிச்சு உட்காரக்கூடாது. மாடு S V G இணைந்த செல்வங்கள் கவனம்
கையில கையில மஞ்சள் துண்டு கட்டியிருக்க பாரு, கவனமா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க. இப்ப
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட விவசாய அணியின் துணை அமைப்பாளரும் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆர் ரவி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இப்ப உள்ள உட்காராதீங்க, உள்ள உட்காராதீங்க, இப்ப உள்ள உட்காராதீங்க. இப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிடுங்க. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கவி அரசு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே கவி அரசு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா.
நாளைய வரலாறு. சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ அவரது ராஜன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணுடைய மைந்த பிரித்தி டிராவல்ஸ் உரிமையாளர் ஏ பிரபு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப வீரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க மறிச்சு உட்காரக்கூடாது. நீங்க மாடு விரட்டி வந்து விழுகிறதுக்கு மறிச்சு உட்கார வித்தியாசம் இருக்கு. கவனம் விளையாடுங்க. ரெண்டு டைம் ஆன் பண்ணியாச்சு. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
விதி மீறல் நீங்க பண்ணீங்க அப்படின்னா விழா கமிட்டி என்ன சொல்றாங்களோ அதான் தீர்ப்பு. சரிங்களா? தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் நாடு வல்லவர்களுடைய ஆட்ட நாயகன்
ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக ஒப்சி காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிபட்டி ஸ்ரீ சோனையின் துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி வேட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
நாளைய வரலாறு சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர்நாடு வல்லவர்களுடைய ஆட்ட நாயகன்
ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக உப்சி காலை மிக துட்டிப்புன வள வந்து கொண்டிருக்கிற லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது மாட்டினுடைய உரிமையாளரா?
மாடுபிடி வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா?
இருவிழி ஆட்டமா?
பழவீலி ஓட்டாமா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு எட்டி பறித்து லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
எங்க பத்திரம் மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு போட்டினா இதுல நல்ல சோர சீட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
சப்ஜூடு சப்ஜூடு அமைதியாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி சப்ஜூட் உட்கார் தம்பி, உட்காரியா.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுதானே பெறுவதற்கு காலை சீட்டியை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அணியை கைதட்டுங்கள்.
இப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
அப்போ இங்க வாங்க, போய் அப்போ அப்போ இங்க வாங்க.
அப்போ மஞ்சள் துண்டுங்க வாங்க, இங்க வாங்க, இப்ப இங்க வாங்க, மாட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.